எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். என்னோடய ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து டிலே. ஸோ யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. நேற்று வந்து அன்ஃபார்ச்சுனேட்லியாக வந்து ஒரு அதாவது இந்த மாதம் சரியாக யூகிக்கவே முடியாத ஒரு மந்த்தாக போயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, தாக்கு பிடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டோம்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து எப்படி வருது என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே டபுள்ஸ் எல்லாருக்கும் தெரியும். எல்லாருமே வந்து குழம்பி போய் தான் இருப்பீங்க. நம்ம ஒரு கணிப்பு எடுப்போம், கணிப்பு எடுத்து நம்ம ஒரு டபுள்ஸ் இந்த டபுள்ஸாக வரும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது வேறு டபுள்ஸ் வந்துடும். ஸோ எல்லாருக்கும் சேம் தான், ஒரே கன்ஃபியூஷன் தான் இந்த டபுள்ஸ் வர்றதால. ஓகேங்களா? ஸோ ரெண்டு நாள் வந்து நம்ம வந்து சும்மா அப்படி பார்ப்போம், ஒரு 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 வழியாக பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன கணிப்பு கிடைக்குது அப்படின்றது பிப்ரவரி மாதம் நம்ம யூஸ் பண்ணி ஃபாலோஅப் நம்பரில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பாருங்கள். ஓரளவுக்காவது உங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்து இதில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து எல்லாருமே வந்து நம்மெல்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணணுமா, நம்மளாம் வந்து ஒரு மார்க் பண்ணி ஒரு பேட்டர்ன் எடுக்கணுமா, ஒரு சார்ட்டை வச்சு ஒரு கால்குலேட்டர் வச்சு நம்ம போட்டு கணிக்க கணிக்கணுமா அப்படின்றதுல அட்வான்ஸாக வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தால் கையில் இருக்கக்கூடிய காசால், ஸோ நம்ம காசை கொடுத்தா காசு வந்துடும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து ஃபேக்காக வரக்கூடிய மெசேஜஸ்லாம் வந்து இருக்குது. நிறைய ஃபேக் சேனல்ஸ்லாம் இருக்குது. அவங்களாம் வந்து விஐபி நம்பருன்னுவாங்க, அதுன்னுவாங்க, மேனேஜருன்னுவாங்க, அதுன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஆசையை காட்டி இருக்கிறதால நீங்கள் அவங்கக்கிட்ட போய் டேரெக்டாக நம்பரை வாங்கிடலாம். வாங்கிட்டா ஒரு வின்னிங் நம்பர் கொடுத்துருவாங்க, நம்ம வின்னிங் நம்பரை வச்சு நம்ம வந்து லட்சாதிபதியாவோ கோடீஸ்வரனோ ஆயிடலாம் அப்படின்ட்டு ஒரு நப்பாசையால் ஆல்ரெடி வந்து நம்ம எக்கச்சக்கமான கடனில் இருக்கோம். அந்த கடனில் இருக்கும்போதும் ஒரு கடனை வாங்கி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்தால் தூக்கி வந்து குப்பையில் போட்டுடுங்க. அந்த மாதிரிலாம் யாராலையும் வந்து எந்த ஒரு கணிப்பையும் சரி எந்த ஒரு ரிசல்ட்டையும் சரி முன்கூட்டியாகவே வந்து இதுதான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கொடுக்குறாங்கன்னா உங்களை ஏமாத்துறதா அர்த்தம். ஸோ அந்த மாதிரி போய் ஏமாந்துடாதீங்க. ஓகேங்களா? நல்லா ஒரு கணிப்பு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்து கொஞ்சம் நீங்களாக சுயமாக சிந்திச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதாவது மூணாவது மனுஷனை நம்பாமல் உங்களை மட்டுமே நீங்கள் நம்பி என்றைக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அன்றைக்கி வந்து கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது அப்படின்றது உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சில விஷயம் தெரிய வந்துடும். ஓகேங்களா? அது மாதிரி சேட்டுங்களை வச்சு பாருங்கள். தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுறதோட சேட்டுங்களை வச்சு பாருங்கள். இந்த சேட்டு இதுக்கு முன்னாடி எங்கே நடந்திருக்கு, எந்த வருஷம் வந்து அடிச்சிருக்காங்க, அந்த வருஷத்துக்கு அடுத்த நாள் என்ன ரிசல்ட் வந்திருக்கு, அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் யோசித்து பார்த்து செயல்படுங்க. கடனை வாங்கி லாட்ரி விளையாட வேண்டாம். ஓகேங்களா? அதுவும் மெயினான விஷயம் என்னென்னா, மூணாவது நபரை நம்பி இந்த நம்பர் வந்து இந்த நபர் வந்து நம்பர் இன்றைக்கி கொடுத்துருவாரு, இன்றைக்கி இவர்கிட்ட வந்து அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட் செட் யாரும் பண்ணாதீங்க. எவனுக்குமே இங்கே வந்து ஒரிஜினலாக இன்றைக்கி என்ன வரப்போகுது அப்படின்றது தெரியாது. எல்லாமே ஒரு கணிப்பை தான் எடுத்து கொடுப்பாங்க. கணிப்பு எடுத்து கொடுக்குறவங்கள நம்பிடலாம். இன்றைக்கி இதுதான் வரும், இது வந்தவொடனே எனக்கு அமௌண்ட்டை கொடுத்துருங்க, இல்லை முன்னாடியே ஒரு அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறவனா எவனையுமே நம்பாதீங்க. சரிங்களா? நம்ம இப்போ கணிப்புக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வின்வின் கம்பெனி, ஓகேங்களா? இந்த மூணு டபுள்ஸுக்கு அப்புறம் ஒரு நாலாவது டபுள்ஸோ ட்ரிபிள்ஸோ வரப்போதா இல்லை சிங்கிள் நம்பர் வரப்போதான்றதே என்னால் சுத்தமாக வந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய ரிசல்ட்டு வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு என்னால் சுத்தமாக ஒரு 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 துளி பர்சன்ட் கூட என்னால் கணிச்சு எடுக்க முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு கணிப்பு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து வந்திருக்கு. ஸோ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கணிப்பை நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதில் எந்த மாதிரி ஒரு கணிப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் எட்நூற்றி ஒன்று க்ளூ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி எட்நூற்றி ஒன்று க்ளூ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி கீழேருந்து மேலே கீழே வந்து ஐம்பத்தி ஆறு க்ளூ நம்பர் இருக்கும். கீழே வந்து ஐம்பத்தி ஆறு க்ளூ நம்பர் இருக்கும். ஸோ அந்த ஐம்பத்தி ஆறுக்கு நம்ம வந்து நம்ம பார்க்குறது வந்து ட்ரிபிள் ஜீரோ ஒன். நேற்று வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி தான், இதை வந்து சத்தியமாக யாருமே எதிர்பார்த்தே இருக்க முடியாது. ஸோ அதனால் க்ளூ நம்பர் எட்டு ஜீரோ ஒன்று கீழேருந்து மேலே பாருங்கள், ஜீரோ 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 ஒன்று கீழேருந்து ஜீரோ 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 ஒன்று. ஸோ நான் ரெண்டு பேட்டர்ன் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். எட்நூற்றி ஒன்றுக்கு எழுநூற்றி ஒன்று மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு இடத்துல பதினொன்று பதினொன்றுன்ட்டு மூணு இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. பதினொன்று அதுக்கு கீழே இருக்க பதினொன்று நான் அப்படியே சொல்கிறேன். ரெண்டு பதினொன்று ஃபஸ்ட்டு பதினொன்று பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்று மூணு அப்படின்னு இருக்கா, ஏழு எட்டு ஒன்று மூணு அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு பதினேழுக்கு வந்து ஏழு எட்டு ஒன்று மூணு கீழேருந்து மேலே போகிறதால மூணு ஒன்று எட்டு ஏழு ஒரு பேட்டர்ன் ஆகவும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் வந்து அஞ்சு ஆறுக்கு இங்கே அஞ்சுன்னு முடியறதாலையும், அடுத்தது வந்து முப்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு அது கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு இந்த பேட்டர்ன் ஒரு பேட்டர்னில் இருக்குது. மேலேருந்து கீழே ஒரு சில எழுநூற்றி ஒன்று, அதாவது எட்டு ஜீரோ ஒன்று இங்கே ஏழு ஜீரோ ஒன்றுக்கு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு நாலு ஜீரோ அஞ்சு அஞ்சு நாலு ஜீரோ ஜீரோ நாலு அஞ்சு அஞ்சு. இப்போ சொல்ல முடியாது, டபுள்ஸ் வந்த டபுள்ஸே வரலாம், பிசி டபுள்ஸே வரலாம், எப்படி வேணால் வரலான்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கணிப்பை வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா ஆறு நம்பர், மொத்தமே மூணு நம்பர், மூணு நம்பரை வந்து கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே இதை தான் டைப் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் வந்து எட்டு ஏழு. ஏன்னா எட்டு ஏழு தான் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஆறு ரெண்டு அந்த ரேஞ்சில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அஞ்சு நாலு ஒரு பேட்டர்னில் எடுத்துக்கலாம். அஞ்சு நாலு ஒன்று எட்டு, ஓகேங்களா, ஒன்று எட்டு. இந்த கணக்கில் தான் வந்து ஒரு ஒரு நல்ல பேட்டர்ன் நடக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஆல் போர்டு யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா ஆல் போர்டு வந்து என்ன கணிச்சு எடுக்கிறது என்ன கணிச்சு கொடுக்குறதுன்னு தெரில. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக சி அந்த ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தேன், சிக்கு வந்து நாலுன்னு கொடுக்குறேன், ஏவும் பியும் ஆறு அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ அறுபத்தி நாலு இங்கே ஐம்பத்தி நாலு இருக்குது. ஸோ அறுபத்தி நாலு பிரதானமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அறுபத்தி நாலு இருக்கக்கூடிய ஏரியா நம்ம இதில் கிடையாது. ஸோ ஐம்பத்தி நாலு அறுபத்தி நாலு அப்படின்றதால ஐம்பத்தி நாலும் அறுபத்தி நாலும் பிரதானமாக வந்து நீங்கள் ஆல் போர்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் திருப்ப வேண்டாம். ஏன்னா திருப்ப வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா சிக்கு மட்டும்தான் வந்து நாலு டார்கெட் பண்ணுறேன்.
எங்கே சிக்கு மட்டும் நாலு டார்கெட் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்க கணிப்பில் அந்த ட்ரிபிள் ஜீரோ ஒன்றுக்கு இந்த சைடு பாருங்கள், ஜூலை மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துக்கு போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு க்ளூ நம்பர் கிடைச்சா, ஜூன் மாதத்தில் ஏதாவது ஒரு க்ளூ நம்பர் இருக்குது, ஆ இருக்குது, இவன் வந்து பாரத சாரதி வந்து இந்த வீடியோவில் இதை சொல்லலை அப்படின்ற மாதிரி ஏதாவது கணிப்பு இருந்தால் எடுத்தீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வேறு யாராவது அதை வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு ஒரு நல்ல கெஸ்ஸிங் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, நல்ல கெஸ்ஸிங் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வேன். ஸோ இன்றைக்கி பேட்டர்னில் என்ன கிடைக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எனக்கு ஃபோன் இல்லாத ஒரே ஒரு காரணத்தால் நான் வந்து வீடியோ டிலே ஆகுது. ஸோ அந்த டிலேக்கு நான் வந்து வருத்தப்படுறேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அது ஏற்பாடு ஆகும். கேட்டிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் கிடைக்கல. ஏற்பாடாகும், நல்லதே நடக்கும், நல்லதை நினைப்போம், நல்லது மட்டுமே நினைங்க, நல்லது செய்யுங்க. இன்றைக்கி மூணு பத்துக்கு என்ன ரிசல்ட் வருதுன்றது எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.